உங்கள் குமுதம் பக்தியில் முருகனின் அருளை இல்லந்தோறும் கொண்டு சேர்க்கும் ஓர் புதிய நிகழ்ச்சி. அருணகிரிநாதர் பாட கருணை கடவுள் கேட்டு மகிழ்ந்த அற்புத பாடல். திருப்புகழ் பாடலின் மகிமைகளையும் அதனால் ஏற்படும் நன்மைகளையும் திருப்பம் தரும் திருப்புகழ் நிகழ்ச்சியில் விவரிக்கிறார் முருகனருட்செல்வர் ஜெயம் SK Gopi. Kumudam Tamil Nadu மின்சார வாரியம் இணைந்து வழங்கும் சிக்கனமும் பாதுகாப்பும் யூஸ்ஃபுல் டிப்ஸ். வரும் வாரம் குமுதம் இதழுடன் 36 பக்க இணைப்பு புத்தகம் வாங்கி படியுங்கள்.
அன்பார்ந்த முருக பக்தர்களுக்கு வணக்கம். உலகெங்கும் வாழும் முருக பக்தர்களுக்கு பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். என் வாழ்வில் முருகர் சம்பந்தமாக நான் பேச ஆரம்பித்ததுக்கப்புறம் எத்தனையோ அதிசயங்கள் அற்புதங்களையும் உணர்ந்திருக்கேன். அதை காணொலியும் பதிவு பண்ணியிருக்கேன். முருகர் பற்றி பேசணும், முருகர் பற்றி சொல்லணும், எளிய முருக பக்தியை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு எனக்கு முருகர்கிட்ட பணியை செஞ்சுட்டு இருக்கும்போது ஒரு நாள் தியானத்தில் எனக்கு வந்த உத்தரவு தான் இப்போ நீங்கள் இந்த காணொலியில் நான் சொல்ல போகிற விஷயம். என்னென்னா, முருகர் பற்றி பேசுகிறோம், முருகர் பற்றி ஃபோட்டோ எடுத்து பதிவு செய்கிறோம், முருகர் பற்றி எல்லா அதிசயங்களையும் பேட்டியில் கொடுக்குறோம். அதை உலகெங்கும் முருக பக்தர்கள் பார்க்குறாங்க. பட் ஆனால் அப்படியே போயிட்டே இருக்கும்போது எனக்கு ஒரு முருகர் உத்தரவு கொடுத்தார், முருகர் பற்றி எழுதணும் அப்படின்றப்போ எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியமாக இருந்துச்சு. ஆச்சரியத்தை தாண்டி ஒரு அதிர்ச்சியாகவும் இருந்துச்சு. ஏன்னா முருகர் பற்றி எழுதணுன்னா நான் கிட்டத்தட்ட 9வது வகுப்பு மட்டுமே படித்தவன். படிப்பறிவுன்றது எனக்கு பெருசாக கிடையாது. ஆனால் ஞாபக அறிவு அதிகமாக இருக்குது. முருகர் என்ன எழுத சொல்கிறாரு, நம்ம போய் என்னத்தை எழுதுறது, நம்மளுக்கு பேச மட்டும்தானே தெரியும், நம்மளுக்கு வந்து முருகர் பற்றி எடுத்து சொல்ல தானே தெரியும், இதில் என்ன முருகர் எழுத சொல்கிறாரு அப்படின்னு பார்க்கும்போது அங்கே தான் முருகர் வந்து எதுக்காக இதை நம்மளை சூஸ் பண்ணார் அப்படின்ற ஒரு விஷயத்தை உணர்ந்தேன். சரி, முருகர் எழுத சொல்லியிருக்காரு, என்னை பற்றி எழுத சொல்லியிருக்காரு, எதை எழுத சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி அப்படியே நானும் எனக்கு எப்பயுமே முருகர் ஒரு உத்தரவை கொடுத்துட்டாருன்னா அடுத்த உத்தரவு வர வரைக்கும் நானே வெயிட் பண்ணுவேன். அதை பற்றி பெருசாக கவலைப்படவே மாட்டேன். முருகர் தான் சொன்னார், முருகரே காட்டுவார். அதுக்கு அவசரப்படாமல் பொறுமையாக இருந்தால் போதும். ஒரு சில அற்புதங்கள் ஒரு நாளே நடந்திருக்கு, ஒரு சில அற்புதம் ஒரு வாரம் கழித்து நடந்திருக்கு. அப்படி போகும்போது தான் எதை பற்றி எழுதணும் அப்படின்றப்போ நான் சமீபமாக வந்து ஒரு நேர்காணலில் வந்து திருப்புகழ்லேருந்து ஒரு பாடல் சொல்லியிருந்தேன். வாதமூறு சூளை கண்ட அப்படின்னு ஒரு பாடல் சொல்லியிருந்தேன். அது என்ன பாடல்? நோய் நீங்கிறதுக்காக சொல்லியிருந்தேன். அந்த பாடலை வந்து படித்து மிகப்பெரிய குணமான ஒரு பெண் முருக பக்தர் வந்து எனக்கு அதை அனுப்பிச்சிருந்தாங்க. அதை அனுப்பி, ஐயா இது மாதிரி சத்தியமாக இந்த பாட்டில் வந்து ஒரு பெரிய சக்தி இருக்குது, நான் வந்து எக்ஸ்ரே எடுக்கிறதுக்கு முன்னாடியும் சரி, லேபுக்கு போகிறதுக்கு முன்னாடியும் சரி இந்த பாடலை படிச்சுட்டு போனேன், என் உடம்பில் பெரிய மாற்றம் வந்திருக்கிறதா டாக்டரே சொன்னார், இது உண்மையிலே சக்தி இருக்குது, ரொம்ப நன்றி அப்படின்னாங்க. ஸோ அதையும் அப்படியே கடந்து போயிட்டு அதுக்கப்புறம் திருமண புகழ் ஒன்று இருக்குது. திருமணத்துக்காக ஒரு திருப்புகழ் ஒன்று வந்து நான் ஒரு முருக பக்தர்கிட்ட சொல்லியிருந்தேன். அதை அவங்க படிச்சுட்டு ஒரு பதிவு அமைச்சிருந்தாங்க. அந்த பதிவையும் நான் வந்து ஸ்க்ரீன்ஷாட்டாக என்னோடய சமூக வலைத்தள பக்கத்தில் போட்டிருந்தேன். இப்போ அப்படியே போயிட்டே இருக்கும்போது எனக்கு அப்பயும் உணரல, முருகர் வந்து இதுதான் நம்மளுக்கு சொல்ல சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு காலம் கடந்துக்கிட்டே இருக்கும்போது என்ன பேசணும் என்ன எழுதணும்னு அப்படியே நானும் மறந்துட்டேன். இது சம்மந்தமாக நான் கிட்டத்தட்ட ஒரு 5 மாதத்துக்கு முன்னாடி ஒரு காணொலி பதிவு பண்ணேன்னு நினைக்கிறேன். நான் வந்து இது மாதிரி முருகர் எழுத சொல்லி உத்தரவு வந்திருக்கு, அது விரைவில் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ எந்த பத்திரிக்கை எதில் வரப்போன்னு கூட எனக்கு தெரியாது. கரெக்டான முருகர் உத்தரவு கொடுத்தாரு, கண்டிப்பாக அது நடக்குன்றப்போ எதை பற்றி எழுதணும் நான் ஒன்று நினச்சது வேறு. ஆனால் முருகர் சொன்னது என்னென்னா, திருப்பம் தரும் திருப்புகழ். உலகம் ஃபுல்லாக இருக்கிற முருக பக்தர்களில் எத்தனையோ பேர் பல சோதனைகளை பல வேதனைகளை கடந்து வந்திருக்காங்க. ஆனால் அவ்வளோ சோதனை வேதனைகளை அவங்க முருகரை கைவிடவே இல்லை. கிட்டத்தட்ட கண்ணீர் விட்டு அழுது கூட முருகர்கிட்ட சண்டை போட்டிருக்காங்களே தவிர அவங்க முருகர் விட்டுட்டு போனதே இல்லை. அப்படிப்பட்ட முருக பக்தர்களுக்கு இந்த திருப்பம் தரும் திருப்புகழ் பாடல்களை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு எனக்கு முருகர் உத்தரவு கொடுத்து இந்த திருப்பம் தரும் திருப்புகழ்ன்ற வார்த்தையை கொடுத்ததும் முருகர் தான். சரி, இது எல்லாமே வந்து ஃபிக்ஸ் ஆகிடுச்சு, எதில் பேச போகிறோம் அப்படின்னு சொல்கிறப்போ நான் முன்னாடி இந்த ஒரு குறிப்பிட்ட சேனல்களுக்கு மட்டுமே நான் வந்து பேட்டி கொடுத்துருந்தேன். அதை தாண்டி வேறு எதுக்கும் போகல. நிறைய பேரும் கேட்டாங்க, எனக்கு முருகர் கொடுத்த வேலை இந்த இது மட்டும்தாங்க, இதில் தான் நான் போவேன் அப்படின்றப்போ ஒரு தனியார் சேனல் என்கிட்ட கேட்டாங்க. அப்போ வந்து சொன்னேன், கோச்சிக்காதீங்க, நான் வந்து ரொம்ப தலகணத்துலேயோ இல்லை பெரிய ஒரு இதுலேயோ நான் வந்து உங்களுக்கு கொடுக்கலன்னு நினச்சிக்காதீங்க. எனக்கு முருகர்கிட்ட பணி இது கொடுக்க பேச சொன்னார், இதுக்கு பேசிகிட்டு இருக்கேன், வேறு தாண்டி எதுக்கும் எனக்கு பேச விருப்பமும் இல்லை அப்படின்னு சொல்லி நான் அதை நிராகரிச்சிட்டேன். ஆனால் முருகர் பாருங்கள், எவ்வளோ பெரிய அதிசயத்தை பண்ணுறதுக்காக தான் அவங்கள வந்து அப்படி சொல்ல வச்சிருக்கான்றதை உணர்ந்தேன். அப்போது எழுதுறதுக்கு வந்துருச்சு, எழுதலாம் அப்படின்றப்போ எழுதலாம் பேசலாம் அப்படின்றப்போ kumudam bakthi. அப்போ இந்த குமுதம் பக்தியில் தான் எழுதுன்னு எனக்கு முருக உத்தரவு கொடுத்து நான் வந்து இவங்கள்ட்ட அப்ரோச் பண்ணும்போது அவங்க காட்டின அந்த எதிர்வினை இருக்குல்ல, எனக்கு வந்து சத்தியமாக வந்து முருகர் இது முன்கூட்டியே எல்லாமே திட்டமிட்டு வச்சு இது இது இவங்களால செய்யணும், இது இது இவங்களை வெளியே தெரியணும் அப்படின்ற மாதிரி தான் நான் நிர்வாகத்துக்கிட்ட பேசினப்போ அதில் எனக்கு ஒருத்தர் அறிமுகமாக வர்றாரு, ஐயா திரு ஜெயப்பிரியன் அவர்கள். அவரை பார்த்தீங்கன்னா அவரே மிகப்பெரிய முருக சக்தியில் இருக்கார். எனக்கு வந்து அவரை நான் இந்த நேர்காணலுக்கு முன்னாடி நான் அவரை சந்தித்ததாக இருக்கட்டும், இது சம்மந்தமாக பேசினதாக இருக்கட்டும், அவ்வளோ பெரிய மனநிறைவு. முருகர் இவங்கள சூஸ் பண்ணி இது மூலயமா உலகெங்கும் வாழும் முருக பக்தர்களுக்கு கொண்டு போய் இதை சேர்க்கணும் போல இருக்கு அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிருக்க நான் உணர்ந்தேன். ஏன்னா அவங்க வந்து அவ்வளோ கனிவாக, அவ்வளோ பயபக்தியாக, அவ்வளோ சில விஷயங்கள் வந்து எனக்கு எடுத்து சொன்னார். கிட்டத்தட்ட நான் சொன்னேன், ஐயா நீங்களே இவ்வளோ அற்புதமாக பேசுகிறீங்களே, நீங்களே ஒரு சேனலை உட்காந்து பேசணும், ஐயா எனக்கு வந்து இறைவன் கொடுத்தது இதுதான் அப்படின்னார். அவளோட தன்னடக்கம் பார்த்து நான் அவ்வளோ மிரண்டேன். ஸோ இந்த நேரத்தில் வந்து இந்த kumudam bakthi குழுமத்திற்கு வந்து என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். சரி, எழுதலாம் அப்படின்றப்போ குமுதம் பக்தியில் திருப்பம் தரும் திருப்புகழ். திருப்புகழ் பற்றி அப்படி சொல்லணும்னா இந்த உலகத்தில் எத்தனையோ முருகர் பாடல்கள் இருக்குது. கோடான கோடி முருகர் பாடல் இருக்குது, கோடான கோடி முருக பக்தர்கள் முருகனுக்காக இயற்றிய பாடல் இருக்குது. ஆனால் எந்த பாடலுக்கும் எந்த மந்திரத்துக்கும் இல்லாத ஒரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா திருப்புகழுக்கு இருக்குது. அது என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருப்புகழ் மட்டும்தான் முருகனை கேட்டு வாங்கிய பாடல். எல்லா பாடலுமே எந்த தெய்வத்துக்கு இருந்தாலும் பக்தன் கடவுள் மேலே ரொம்ப அதீத காதலாகி அதுக்காக ஒரு பாடல் பாடும். ஆனால் திருப்புகழ் மட்டும்தான் முருகர் அருணகிரிநாதர்கிட்ட அருணகிரி எனக்காக ஒரு பாட்டு பாடுன்னு சொல்லி அருணகிரிநாதரே அவருக்கு ஞானம் கொடுத்து அந்த ஞானத்தினால் உருவான பாடல் தான் முத்தை தரு பத்தை திருநகை. அதுலேருந்து திருப்புகழ் வருது. சரி, திருப்புகழ் இன்னும் என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 16,000 பாடல் இருந்துச்சு திருப்புகழில். எப்பயுமே ஒரு ஒரு விஷயம் உருவாகும், அதுக்கப்புறம் அது மறையும், அதுக்கப்புறம் திரும்ப அது யாருன்னா வெளியில் கொண்டு வராங்க. அப்படின்றப்போ இந்த திருப்புகழ் மறைஞ்சு ஒரு கட்டத்தில் யாருக்குமே தெரியாமல் இருக்கும்போது எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா, சுப்பிரமணிய பிள்ளைன்னு ஒரு நீதிபதி மூலயமா திரும்ப வெளி உலகுக்கு தெரிய வருது பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி. இன்றைக்கி இருக்கிற 1300 பாடல்களும், இது 1308, 1307, ஒரு சிலங்களை 907 இந்த மாதிரி பாடல் தான் இருக்குது. இவ்வளோ இப்போ இருக்கிற எல்லா பாடல்களுமே வெளியில் கொண்டு வந்து சுப்பிரமணிய பிள்ளை. அந்த சுப்பிரமணிய பிள்ளையே வந்து எப்படி இந்த விஷயத்தை கொண்டு வராருன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு ஒரு பெரிய தொடர்ச்சி சிதம்பரம். சிதம்பரம்னா மிகப்பெரிய காரணம் இருக்குது. நான் வந்து எல்லா நேர்காணலும் சொல்லுதான், முருகர் புகழ் பரப்புறவங்க, முருகர் பற்றி வெளில பேசுகிறவங்க, முருக பக்தி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒன்று பெருமாள் பேரில் இருப்பாங்க, சிவன் பேரில் இருப்பாங்க. அப்போது இந்த சிதம்பரம் சிவன் கோயில் மூலயமா தான் இந்த திருப்புகழை வெளியில் தெரியறதுக்கு ஒரு விதை வந்து விதைக்கப்படுது. வெளியில் வந்துருச்சு, பேசுனாங்க, எல்லாம் அற்புதம். இப்போ இந்த திருப்புகழில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எல்லாத்துக்குமே பாடல் இருக்குது. இதை நான் திரும்ப இன்னொரு உதாரணம் சொல்ல பாருங்க. இதை முருகர் தான் நடத்தினாரு, நடத்திட்டு இருக்காருன்றது ஒரு உதாரணம் என்னென்னா, திருப்புகழை நான் ஒரு பாடலை பாடணும்னு நினச்சிட்டு வரேன், அது யாருக்குமே தெரியாது. இதுதான் முதல் பாடலாக இருக்கணும், இந்த பாடல் தான் முருக பக்தியில் கொண்டு போய் சேர்க்கணும், கண்டிப்பாக இது அவங்களுக்கு பெரிய அளவுக்கு மாற்றத்தை கொடுக்குன்றப்போ நான் என்ன பாடல் நினச்சேனோ அதே பாடலோட வரியை தான் வந்து அவர் சொன்னார். எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு, சார் நான் இதை தான் ஃபஸ்ட்டு பாடணும், இதுதான் வந்து பதிவு செய்யணும்னு நினச்சேன், எப்படி சார்னு அவர் சிரிச்சுக்கிட்டே எல்லாமே இறைவன் தான் சார் செய்கிறாருன்னார். நான் சின்ன வயசுலேயே இருக்கட்டும், திருப்புகழ் பாடல்னா இல்லை கந்தசஷ்டி கவசம்னா இல்லை வேறு ஏதாவது ஒரு பாடல்னா அப்படின்னா இதெல்லாம் பெரிய அளவுக்கு ரொம்ப ஞானம் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இது வந்து பாட முடியும் போல இருக்குது, எளிய பக்தர்களாலாம் பாட முடியாதுன்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். பட் முருக பக்தியில் உள்ளே வந்ததுக்கப்புறம் அது வேல்மாறலாக இருக்கட்டும், கந்தசஷ்டி கவசமாக இருக்கட்டும், கந்தர் அனுபூதியாக இருக்கட்டும், கந்தகுரு கவசமாக இருக்கட்டும், கந்தர் அலங்காரம் இருக்கட்டும், நீங்கள் பக்தியில் உள்ளே போக உள்ளே போக உங்களுக்கு எளியதாகவே இது எல்லாமே உங்களுக்கு கிடச்சிருது. நான் தான் முன்னாடி சொன்ன பாருங்க, 9வது வகுப்பு முறை மட்டுமே படித்தேன், எனக்கு இதுக்கு தகுதி இருக்கா இல்லையான்னு தெரியல. ஆனால் முருகர் கொடுத்த நாணத்தினால எல்லா திருப்புகழ் பாடமும் நான் மனப்பாடம் பண்ணேன். அதை பற்றி தேட ஆரம்பித்தேன். சமீபத்தில் நான் ஒன்று சொல்லியிருந்தேன், வேல்மாறல் 100 தடவை படிக்கிறதுக்கு சமம் ஒரு தடவை கந்தர் சஷ்டி கவசம் படிக்கிறது, 100 தடவை கந்தர் சஷ்டி கவசம் படிக்கிறதுக்கு சமம் திருப்புகழில் ஒரு பாடல் படிக்கிறது, 100 தடவை திருப்புகழ் படிக்கிறதுக்கு சமம் கந்தர் அலங்காரம். கந்தர் அலங்காரத்தை ஒரு பாடலை நீங்கள் 100 தடவை படிச்சீங்கன்னா என்ன சக்தியோ அது கந்தர் அனுபூதியில் ஒரு பாடலை படிக்கிறதுக்கு சமம். ஸோ இது எல்லாமே முருகப்பெருமான் முருக பக்தர்களுக்காகவே கொடுத்தது. இதில் ஒவ்வொருத்தனுக்கும் ஒன்று விஷயம் இருக்குது. அந்த விஷயத்தை பற்றி தான் இனி kumudam bakthi வரப்போகுது. எத்தனையோ முருக பக்தர்கள் வந்து நான் நினச்சது என்னென்னா, நிறைய பேர் பார்ப்பாங்க, வீடியோ பார்ப்பாங்க, இன்ஸ்டாகிராமில் பார்ப்பாங்க, சோஷியல் மீடியாவில் பார்ப்பாங்க. ஆனால் சோஷியல் மீடியா இல்லாத அந்த அந்த பக்கமே வராத எத்தனையோ முதியோர்கள் இருக்காங்க, எத்தனையோ முருக பக்தர்கள் இருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து இன்றைய காணொலி வந்து ஒரு 10 வருஷம் இருக்குன்னா புக்குன்றது கண்டிப்பாக அதுக்கு மேலேயே இருக்கும். அதில் எழுத்துப்பூர்வமாக இந்த kumudam bakthi மூலயமா திருப்பம் திருப்புகழ் முருக பக்தரோட வாழ்க்கையை மாற்றுறதுக்கு நம்மளும் ஒரு காரணமாக முருகப்பெருமான் நிற்க வச்சிருக்கான்றது ஒரு பெரிய அதிசயம். இப்போது நான் இதை எழுத்துப்பூர்வமாக மட்டும்தான் முடிவு பண்ணுன்னு சொல்லி நான் வரேன்.
நான் அவர்கிட்ட சொல்கிறேன், சார் வார வாரம் நான் வந்து இதில் நான் முருகர் பற்றின ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்ச விஷயத்தையும் எந்த பாடல் பண்ண என்ன கிடைக்கின்ற விஷயத்தையும் நான் விளக்கமாக சொல்கிறப்போ அவர் ஒரு லாஜிக்கான ஒரு விஷயம் சொன்னார். சார், இது வந்து நீங்கள் சொல்கிறதோட எழுத்தோட நிப்பாற்றக்கூடாது, இது சம்மந்தமாக ஒரு காணொலியும் நீங்கள் தரணும், அது விளக்கமாக அது சம்மந்தமாக நடந்த அற்புதம் அதிசயத்தையும் சொல்லணும் அப்படின்னு சொன்னோடனே எனக்கு ரொம்ப கரெக்டாக இருந்துச்சு. கரெக்ட். ஏன்னா நம்ம என்னதான் எழுத்துப்பூர்வமாக சொன்னாலும் சப்போஸ் அதில் ஒரு சில டவுட் இருக்கும், இல்லை அதுக்கு ஒரு சில அர்த்தம் தெரியாமல் இருக்கும். சரி, இதுக்கு ஒரு ஒரு விளக்க காணொலியாக கொடுக்கலாம் அப்படின்றப்போ அவர் சொன்னார், சார் நம்ம குமுதம் டிஜிட்டல்லையே இதை நீங்கள் பேசுங்க, நீங்கள் கொடுக்குற திருப்புகழோட அர்த்தமும் முழு அர்த்தமும் பேப்பரில் வந்தாலும் அதை நீங்கள் ஒரு நேர்காணலில் காணொலியாக சொல்கிறப்போ இன்னும் மிகுந்த சந்தோஷத்தை எல்லா மக்களையும் போய் சேரும் அப்படின்னாரு. அதுக்காக தான் இந்த மெயின் காணொலியே குமுதம் பக்தியிலையும் kumudam bakthi டிஜிட்டல்லையும் திருப்பம் தரும் திருப்புகழ் வரும் பாருங்கள். அற்புதம் அதிசயம் என்னென்னா, நீங்கள் அந்த திருப்புகழை பாட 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 உங்கள் வாழ்க்கையில் நடக்கிறத உணர்வீங்க. எத்தனையோ சினிமா பாடல்கள் நம்ம மனப்பாடம் பண்ணியிருப்போம் ஸ்கூல் படிக்கும் போதுலேருந்து, எத்தனையோ இப்போ இருக்கிற ஒரு சினிமா பாடல் கூட நம்ம மனப்பாடம் பண்ணி பாடியிருப்போம். ஆனால் இது எல்லாத்தையும் தாண்டி உங்கள் வாழ்க்கையை மாத்திர பாடலை மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிங்க. ரொம்ப கடினமான விஷயம்லாம் கிடையாது. நீங்கள் நினைக்கிற மாதிரி திருப்புகழ்லாம் ஆஹா இது வந்து இந்த வார்த்தை வாயில் வர்றது அந்த வார்த்தை வாயில் அப்படிலாம் கிடையாது. மிக எளிய முறையில் கிருபானந்த வாரியார் சொல்லியிருக்கார் எத்தனையோ தடவை. கிருபானந்த வாரியார் வந்து திருப்புகழுக்காக தன் வாழ்க்கையை அர்ப்பணித்து பல விஷயங்கள் எடுத்து சொன்னார். யாருக்குமே தெரியாத அர்த்தத்தை கூட முருகர் அவர் மூலியமாக வெளியில் காட்டினார். அதற்கு பிறகு திருப்புகழுக்குன்னு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நடக்கிறது இப்போ 2025 அதுவும் முருகப்பெருமான் உத்தரவு தான். இந்த நேர்காணல் எடுக்கிறது அதிகாலையில் எடுக்கிறோம். vadapalani கோயிலில் திருப்பள்ளி எழுச்சி பார்த்துட்டு வந்து முருகர் உத்தரவை கேட்டு தான் இந்த விஷயத்தையே நான் சொல்கிறேன். இந்த திருப்புகழ் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அதிசயம் என்னென்னா, என்னதான் சுப்பிரமணிய பிள்ளை உலகத்துக்கு இந்த வெளி உலகத்துக்கு இந்த திருப்புகழை கொண்டு வந்தாலும் மதுரையில் சாமிநாத ஐயர்னு ஒருத்தர் வந்து இந்த திருப்புகழ் சபைன்னு ஒன்று ஆரம்பிக்கிறார். அது இப்போவும் இருக்குது. இந்த காலத்திலும் அந்த திருப்புகழ் சபை நடந்துக்கிட்டு இருக்கு. அது மூலயமா எத்தனையோ பேர் திருப்புகழை கற்றுக்கிறாங்க. ஆனால் எனக்கு நான் நினச்ச விஷயம் என்னென்னா, பாமர மக்களுக்கும் இந்த புக்கை திருப்புகழை போய் கொண்டு போய் சேர்க்குற பணி நம்மகிட்ட முருகர் கொடுத்துருக்காரு பாருங்க. அது ஒரு பெரிய ஆச்சரியம். அதில் குமுதம் பக்தியும் சேர்ந்துருக்காங்கன்றது வந்து அவங்க பக்திக்கு கிடைச்ச ஒரு பரிசாக தான் பார்க்குறேன். ஏன்னா அவ்வளோ ஆத்மார்த்தமாக அன்றைக்கி அவர் சொன்னார். அவரோட ஒவ்வொரு வார்த்தையிலையும் murugan குடியிருந்து சொன்ன மாதிரி இருந்துச்சு. இதை பண்ணலாங்க சார், இது சொல்லுங்கள், இதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு விரைவில் வரும் பாருங்கள். எழுத்துப்பூர்வமாக என்னுடைய முருகர் பணியை தொடர்றேன். அது டிஜிட்டல்லையும் வரும். நன்றி. எல்லா புகழும் முருகனுக்கு.
குமுதம் தமிழ்நாடு மின்சார வாரியம் இணைந்து வழங்கும் சிக்கனமும் பாதுகாப்பும் யூஸ்ஃபுல் டிப்ஸ். வரும் வாரம் குமுதம் இதழுடன் 36 பக்க இணைப்பு புத்தகம் வாங்கி படியுங்கள்.